மொழிக் கொள்கையை பற்றி ஒரு அருமையான தகவல் அடங்கிய நூலை ஏற்கனவே அவர் கொடுத்திருக்கார். சிறு நூல்தான், ஆனால் பெரியாரின் மொழிக் கொள்கை மீது குறை சொல்லுகிற, அது மீது எதிர் முறையில் திறனாய்வு செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல பதிலை அவர் கொடுத்திருப்பார். சிறு நூல் வந்து பெரிய செய்திகளை கொடுக்கிற நூல். அப்படி பெரியாரியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு எம்ஜிஆர் காலத்தில் ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதப்பட்டது. அது என்னாச்சுன்னு தெரியல. எழுதப்பட்ட வாழ்க்கை வரலாறு என்ன ஆயிற்று தெரியவில்லை. அவர் நூற்றாண்டு விழாவை விட்டு தொகுக்கப்பட்டது. பெரியாரை தெரிந்திருக்காத எம்ஜிஆர் தான் பெரியாருக்காக பலவற்றை செய்தார். பெரியார் ஒரு ஆண்டு முழுக்க பெரியாரின் வாழ்க்கை வரலாறு நாடகமாக நடத்தப்பட்டது. பெரியாரின் எழுத்துச் சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்தினார். எல்லா ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் பெரியாருடைய சுடர் ஏந்தி மொழிகள் போய் பார்த்துட்டு தான் அந்த ஊருக்குள்ளே போக முடியும். அப்படி செய்தார். பலவற்றை அவர் செய்தார். அதே போல பெரியாரை பற்றி அவருடைய பொன்மொழிகள் என்ற நூலை லட்சக்கணக்கில் அச்சிட்டு கொடுத்தார்கள். பெரியாருடைய பொன்மொழிகள் நூலை. அதே போல வாழ்க்கை வரலாறு தொகுக்கப்பட்டது. ஒரு சித்திரக்கதை ஒன்றும் எழுதப்பட்டது. பெரியாரை முழுக்க வரைஞ்சி, அது ஏதோ கலைஞர் படத்தை பார்த்து எம்ஜிஆர் வேண்டாட்டினார்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் தேடி தேடி அலைந்தார். யார் வீட்டில் என்கிட்ட வந்து ஆளூரார்ட்ட கேட்டு பாருங்க பாரு, ஜேபிஆர் ஜேபிஆரை கேட்டு பார்க்கலாம், எப்படியாவது அதை வெளிக்கொண்டு வந்து அதை பதிப்பித்து விட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அலைந்து திரிந்தவர் கவி. அவர் மேலும் அலைந்து திரிய வேண்டும். நமக்கு இப்படிப்பட்ட ஏராளமான ஆவணங்கள் கிடைக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அருமையான வரலாற்று தரவுகளோடு மிக விரிவான ஒரு உரையை மிக பக்குவமாக, மிக இங்கிதமாக, மாற்றுக் கருத்துடையவர்கள் மனம் கோணாமல் மிக தெளிவாக, துலக்கமாக இந்த உரையை அமைத்திருக்கிறார்கள் மணியண்ணன் அவர்களுக்கு நன்றி. நிறைவாக ஏற்புரை, நன்றி உரை எல்லாமுமாக கவி அவர்கள் சில மணித்துளிகளில் இங்கே.
புறநானூற்று கல்லடியும் சாண குண்டும் பொறுத்தருளும் சொல்லடியும் புகழ்வோர் கொன்று தன்னாட்சி கலைஞெழுத்தும் கடுஞ்செய்கை போல் கைதூக்கி தென்னவரை கரையிலேற்றி தொன்னூற்றி மூன்றாண்டு தொடர்ந்த பின்னும் துலங்காது துலங்கு பகுத்தறிவு கொண்டால் நன்னூற்றை தாண்டவரும் நோடலாற்றின் நானெழுத்தை பெரியாரை வாழ்த்துவோமே. தேவநேயர் பாவாணர் அவர்கள் பாடிய போற்றி பாடிய பெரியாரை போற்றி பாடிய அந்த பாடலோடு சில பேருக்கு நன்றி சொல்லி விடைபெற விரும்புகின்றேன். அண்ணன் மணியன் அவர்கள் வந்து கவிக்கு ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நான் சொல்ல விரும்புறேன் அப்படின்னாரு. இல்லை, எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. நான் அண்ணன் மணியன் கிட்ட நான் வாழ்த்துறை கேட்டிருந்தாங்க, ஒரு பக்கம் எழுதி கொடுத்திருப்பாங்க. இன்னைக்கு ஒரு மணி நேரம் இந்த புத்தகத்தை வந்து மிக ஆழமாக படிச்சிருந்து பேசியிருக்கிறாங்க. இன்னொரு மகிழ்ச்சி வந்து ஏடிபியோட பேரன் ஐயா மார்டின் அவர்கள் இங்க வந்து நூலை பெற்றுக்கொண்டார்கள். இன்னொரு ஒரு மகிழ்ச்சி என்னன்னாக்கா, இந்த இந்த மண்டபத்தை வந்து எனக்கு எப்போதும் நெருங்கி பழகின்ற அந்த டாடா சங்கத்தின் அவர்கள் இலவசமாக பெற்றுத் தந்தார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு இந்த மகிழ்ச்சி உச்சியில் இருக்கிறதால சில வார்த்தைகள் பேச வர மறுக்கின்றன. நான் வந்து பல தமிழர்கள் பழகிருக்கிறேன், பல அமைப்புகளோடு சேர்ந்திருக்கிறேன். இவங்க எல்லாருமே புத்தகத்தை கொடுத்து அனுதினம் கேட்டேன். எல்லாரும் ஒட்டுமொத்தமா ஒரு வாழ்த்துவ சரி கூட எனக்கு கொடுக்க மறுத்துட்டாங்க. அந்த நிலையில எனக்கு அனுதிரை கொடுத்து தங்கொலியில இந்த நூலை பற்றி ஒரு பெரிய மதிப்புரை செய்யறாங்க. அந்த வகையில மதிமுக பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்களுக்கும் சிறந்த முறையில மதிப்புரை எழுதி கொடுத்த என் நண்பர் செந்தில் அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றி சொல்ல விரும்புகிறேன். இன்னொரு செய்தி, இன்னொரு நன்றி ஒன்று இருக்கு. அது வந்து என் துணையா இருக்கு. அவங்களுக்கு வயது சொல்லல, ஏன்னா நான் மலேசியாவில் இருக்க போது ஒவ்வொரு நாளும் என் துணையா இருக்கு என் பையனுக்கும் போன் பண்ணி இந்த புத்தகத்தை இவங்களுக்கு அனுப்புங்க, இந்த புத்தகத்தை இவங்களுக்கு அனுப்புங்கன்னு கொரியர் அனுப்ப சொல்லிட்டே இருப்பேன். அவங்க எதையுமே பார்க்காம ஒவ்வொரு முறையும் என் மகன் அனுப்புவான், அவன் புத்திசாலி பாருங்க, எல்லாரும் அவன் மேல போட்டு அனுப்புவான். புறமாட்டத்துல மணியத்துக்கு அனுப்ப மட்டும் ஏழாம் அனுப்புறான், அவ்வளவு அவ்வளவு இருக்கிறான் அவன். அதனால அவனுக்கு வந்து வீடியோ எடுத்துருக்கான். அவனுக்கு நன்றி சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு தொடங்கும் போது காவல்துறை அதிகாரிகள் ஒத்துழைப்பும் பத்திரிகை ஊடக ஒத்துழைப்பு இருக்காங்க, அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இன்னொரு செய்தி என்னக்கா, நேற்றைய தினம் நேற்றைய நாள் திராவிடம் என்ற சொல்லை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி திராவிட மக்களுக்கு மேன்மை சேர்த்திய காடுகளுடைய இருநூத்தி பிறந்த நாள் அவரை நினைவு கூறுகின்றேன். அண்ணா வெற்றிலப்ப செய்தி சொல்றோம், மரபுகளை உடைக்கிறது பெரியார் மட்டும் இல்ல நாங்களும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கூடல பல மரம் உடைப்பாரு, நானும் மரபுகளை உடைக்கணும்னு சொல்லிட்டு இந்த பெரியார் இந்த நூல்களை பத்தி நிறைய செய்திகள் சொல்ல விரும்புறேன். ஆனா அது எல்லாத்தையுமே மணி நானும் இன்னொன்னு இந்த நூலுக்கு வந்து விழா நடத்தணும், ஊருக்கு வந்தோடனே அப்படின்னு வச்சுட்டு மணியன்ட்ட வந்து வேற ஒருத்தர் மூலியமா அவங்க வந்து ஒப்புதல் பெற வச்சேன். அதே மாதிரி ஐயா மாற்றி சொல்லியும் இந்த மாதிரி இந்த நூலை பெற வேணும்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கணும் அப்படின்ட்டு இன்னொரு அண்ணன் டாடா மூலமா முயற்சி பண்ணேன். எனக்கு எல்லாம் மகிழ்ச்சியா இருந்துச்சு, நூலை வந்து சிறப்பாக வெளியிட்டுருவோம் அப்படின்னு. அப்ப இன்னொரு செய்தியை படித்தேன், எனக்கு வெக்கமா போயிட்டு மணியண்ணா ஒரு கூட்டத்தை பேச சொன்னாங்க, நீங்களாம் போட்டா கீழா பிரச்சனை பத்தி புத்தகம் எழுதுறேன் அண்ணன் கேட்டப்ப சொன்னாங்க, நீங்களாம் புத்தகம் போட்டா அது புத்தகம், நான் ஒப்புதல் வாக்குமூலம் சொன்னாங்க. என்னடா அது இப்படிப்பட்ட நிலையில அண்ணன் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு வெக்கமா இருந்தது. இருந்தாலும் அண்ணன் இந்த நூலை வெளியிட்டு மிக சிறப்பா எனக்கு வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் வரையும் ஐயா மாற்றிலும் நான் வந்து மாற்றி ஐயா ஏன் கூப்பிடுறேன் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருந்திருக்கும். அதை வந்து மிக தெளிவாக உடைச்ச அண்ணன் கோவை லெனின் அவர்களுக்கும் கோவை லெனின் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்க எல்லோருக்கும் இங்க வந்து சிறப்பித்த ஆதிகுப்பியாளர் வழித்தோன்றர்கள் ஐயா சரவண வழித்தோன்றர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளவு நேரம் பொறுமை மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி.